Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எங்கள் வீட்டு கிச்சன் விண்டோவில் சின்னதாக ஒரு கார்டன் மேக் பண்ணியிருக்கேன். அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கார்டனிங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும். பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ட்ரே பார்த்திங்கன்னா பிளான்ட்டுக்கு கீழே எக்ஸஸாக தண்ணி வடியறதுக்காக நம்ம வைப்போம் இல்லைங்களா, அந்த ட்ரே தான் இது. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அதை வந்து நான் விண்டோவில் தான் நான் மாட்டி வச்சுருக்கேன். பேக் சைடில் ரெண்டு ஹோல் பண்ணிவிட்டு கேபிள் டை வச்சு கம்பியில் கட்டிட்டேன். ஃப்ரண்ட்லேயும் ரெண்டு ஹோல் பண்ணிவிட்டு கயிறு போட்டு கட்டிட்டேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஹெவியான வச்சாலுமே வந்து நல்லா வெயிட் தாங்கும். அதே போல் விண்டோவில் வந்து ஒயிட் கலரில் ஷீட் போட்டிருக்கேன். இது வந்து வாட்டர் ப்ரூஃப் ஷீட்டு தான். இது வால் ஸ்டிக்கர் இல்லை பேக் சைடில் திக்காக ஒரு ஷீட் வரும் பார்த்தீங்களா, அதுதான். அதை வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா சப்போஸ் மண் இந்த மாதிரி எதனா பட்டாலுமே கூட விண்டோ டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அதுக்காக பிளான்ஸுக்கு நடுவில் இந்த மாதிரி புத்தாவோட ஃபேஸ் வச்சோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்காக ஒரு கப் மேலே வந்து டபுள் சைட் டேப் வச்சுட்டு புத்தா ஒட்டிட்டேன், சாயாமல் இருக்கும். அதுக்காக இந்த பார்ட் கூட வந்து ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ அதில் பெயிண்ட் இதை மாதிரிலாம் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி த்ரெட்டு வச்சு சுற்றிட்டோம் அப்படின்னா பார்க்குறக்கும் நல்லா நீட்டாக இருக்கும். அப்படிங்கிறனால ஒயிட் கலர் த்ரெட் வச்சு நான் சுற்றிருக்கேன். இந்த மாதிரி த்ரெட்டு வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம கிளாத் வச்சு கூட ரேப் பண்ணிக்கலாம். அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். என்கிட்ட இருந்த காஃபி மக்கு வந்து லைட்டாக உடஞ்சி போச்சு. அதனால் இப்போ நம்ம அதை யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ அதனால் இந்த மாதிரி நான் ரீயூஸ் பண்ணியிருக்கேன். அதில் மண் போட்டுட்டு கொத்தமல்லி விதை, வெந்தயம், புதினா இதெல்லாம் போட்டோம்னா சீக்கிரமாகவே வளர்ந்து வந்துடும். ஸோ இன்றைக்கி வந்து நான் வெந்தயம் நல்லா ஊற வச்சுட்டு லைட்டாக ஸ்ப்ரவுட்ஸ் வரக்கு ஆரம்பிச்சதுக்கப்புறமே நான் அந்த மண்ணில் அப்படியே தூவி விட்டுட போகிறேன். அது அப்படியே ஒன் வீக்லேயே நமக்கு வெந்தயக்கீரை வரக்கு ஸ்டார்ட் ஆகிடும். வெந்தயம் ஃபுல்லாக மண்ணுக்குள்ளே போட்டு மூடாமல் லைட்டாக அப்படி மேலே மட்டும் போட்டுட்டு ஒன்றும் பாதியமாக அந்த சீட் நமக்கு தெரியணும் அந்த அளவுக்கு வச்சுட்டு அது மேலே அப்படியே தண்ணி மட்டும் தெளித்து விட்டுட்டோம்னாவே போதும். இந்த மாதிரி விண்டோவில் தான் நான் வந்து சின்னதாக ஒரு கார்டன் நான் ரெடி பண்ண போகிறேன். பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ நம்ம ப்ளெயினாக விண்டோ இருக்கும்போது காற்றெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சம்மரில் ரொம்ப சூடாக வரும். நம்ம ஓப்பன் பண்ணி வச்சோம் அப்படின்னா. இதே பிளான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக காற்று சில்லுன்னு தான் வரும். அதே போல் ஆக்சிஜனும் நமக்கு நிறையா கொடுக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீட்டுக்குள்ளே எங்கெல்லாம் பிளான்ஸ் வைக்க முடியுமோ அங்கெல்லாம் நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸோ இது போல் தான் நான் விண்டோ கார்டன் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த விண்டோ சைட் பார்த்திங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்குமே சன்லைட் வந்துட்டு தான் இருக்கும். ஸோ பிளான்ஸுக்கு தேவையான அளவுக்கு சன்லைட் இங்கே கிடைக்கும் அப்படிங்கிறனால க்ரோத் நல்லா இருக்கும். ஸோ அதனால தான் நான் இந்த இடத்துல வந்து இவ்வளோ பிளான்ஸ் வச்சுருக்கேன். இந்த மாதிரி கார்டன்லாம் நம்ம ரெடி பண்ணும்போது இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுற மாதிரி பிளான்ட்டு இல்லைனா மெடிசினல் வேல்யூ இருக்க மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த விண்டோவில் ஸ்பினாச், ஓமவல்லி, ஆலுவேரா, ரோஸ்மேரி, அப்புறம் துளசி இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் நான் வச்சுருப்பேன். இதில் பார்த்திங்கன்னா பசலைக்கீரை, வெந்தயக்கீரை இதெல்லாம் வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக அப்படியே பறித்து சாலட் மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். அது வந்து பாயில் பண்ணணுன்ற அவசியமெல்லாம் எதுவுமே இல்லை. அதே போல் ஓமவல்லி வந்து ரொம்பவுமே நல்லது. அது டைஜஷனுக்காகட்டும் இல்லைனா கோல்டு இருக்கிற டைம்லாம் நமக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆலுவேரா அப்புறம் ரோஸ்மெரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கின் அண்ட் ஹேர் கேருக்கு வந்து ரொம்பவுமே நல்லது. அதேமாதிரி ஆலுவேரா ஜூஸ் எல்லாம் நம்ம போட்டு குடிக்கிறதுமே கூட ரொம்ப நல்லது தான். ஈஸியாக நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். துளசி வந்து யூஸ்வலாக நம்ம சும்மாவே ரெண்டு இலை பறித்து சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லதும் கூட. ஸோ அந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் தான் நான் இங்கே வச்சுருக்கேன். அதுவும் இந்த மாதிரி சேஃபாக உள்ளேயே வச்சுருக்கும் போது டஸ்ட் இருக்காது, ரொம்ப க்ளீனாகவும் இருக்கும். நம்ம எடுத்து இமீடியட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் இங்கே வச்சுருக்கிற பிளான்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா லோ மெயின்டெனன்ஸ் தான். இதுக்காக நம்ம எதுவும் பண்ண முடியாது, ஜஸ்ட்டு தண்ணி மட்டும் விட்டோம்னாவே போதும். வேறு எதுவுமே நம்ம அதுக்கு போட வேண்டியதில்லை. எல்லாமே வந்து ஈஸியாக க்ரோத் ஆகிற பிளான்ட் தான். இந்த ஜூஸ் பாட்டிலெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, ஹண்ட்ரட் எம்எல் பாட்டில், சின்ன பாட்டிலில் வந்து மூடியில் ஹோல் பண்ணிவிட்டு அதை அப்படியே நான் ஸ்ப்ரே பண்ணி விட்டுடுவேன் தண்ணியை. காலையிலையும் சாயந்தரம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா போதும், அதுவே சஃபிஷியண்ட்டாக இருக்கும் அந்த பிளான்ட்டுக்கு. ஏன்னா எல்லாமே வந்து சின்ன சின்ன பாட்டில் தான் நான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறனால கொஞ்சமாக தண்ணி விட்டோம்னாவே போதும் காலையிலையும் சாயந்தரம். அதுவும் அந்த பிளான்ட் மேலேயே நம்ம விடும்போது அந்த பிளான்ட்ஸ் எல்லாமே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அது நமக்கே ஃபீல் ஆகும் கண்டிப்பாக. இந்த மாதிரி சீடெல்லாம் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா லைட்டாக இந்த மாதிரி சன்லைட் வர இடத்துல வச்சிட்டோம்னாவே போதும், அது ஈஸியாக க்ரோத் ஆகிடும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கார்டன் ரெடி பண்ணி ஒன் வீக் ஆனதுக்கப்புறமே நான் எடுத்த வீடியோ இது. பிளான்ட்ஸ் எல்லாமே நல்லா க்ரோத் ஆகிருக்கு. நம்ம இந்த மாதிரி கார்டன்லாம் ரெடி பண்ணும்போது அப்படியே வச்சிடக்கூடாது. ஏன்னா சன்லைட் வந்து பிளான்ட்னுடைய ஒரு சைடில் மட்டும்தான் படும். அதனால் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா அப்பப்போ ஃப்ரண்ட் பேக்குன்னு மாற்றி மாற்றி வைக்கணும். ஒரு தடவை வந்து ஃப்ரண்ட் சைடில் வச்சிருந்தோம்னா இன்னொரு தடவை பேக் சைடு திருப்பி அந்த சைடில் திருப்பி நம்ம சன்லைட் படுற மாதிரி வைக்கணும். அந்த மாதிரி வச்சோம்னா க்ரோத் வந்து ஈவனாக இருக்கும். காலையில் பார்க்கும்போது பிளான்ட் நேராக தான் இருக்கும். சாயந்தரம் பார்க்கும்போது சன்லைட் எந்த டைரக்ஷனில் இருக்குதோ அந்த டைரக்ஷனில் எல்லா லீஃபுமே திரும்பி இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா அப்பப்போ வந்து அதனுடைய டைரக்ஷனை மட்டும் மாற்றி மாற்றி வச்சோம்னாவே போதும், க்ரோத் நல்லா ஈவனாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.